இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. Kanchipuram கீழ்கதிர்பூரில் இயங்கி வரும் பிஏவி இன்டர்நேஷனல் பள்ளியில் ஆசிரியர் தின விழா இன்று காலை 10 மணி அளவில் மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சார்லஸ் சாம் ராஜதுரை கலந்து கொண்டு ஆசிரியர்களை பாராட்டி சிறப்புரையாற்றினார். பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு மரக்கன்று வழங்கி பேண்ட் வாத்தியம் முழங்க அழைத்து வரப்பட்டனர். பின்னர் அவர்கள் கரங்களால் மரக்கன்றுகள் பள்ளி வளாகத்தில் நடப்பட்டது. பின்னர் ஆசிரியர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் மாணவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்ற பள்ளி தலைவர், துணைத் தலைவர், முதலமைச்சர், அனைத்து துறை அமைச்சர்கள், விளையாட்டுக் குழு தலைவர்கள், பேண்ட் வாத்திய குழு தலைவர் ஆகியோருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைவர் வி. பரமசிவம், பொருளாளர் கே.என். ராஜசேகரன், செயலாளர் பி. வெங்கடேசன், பள்ளி முதல்வர் முனைவர் ஜே. மேரிஸ்டெல்லா மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.